அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் நூறு சதவீதம் வாக்களிக்க விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் மூலம் பேரணி நடத்திய தேர்தல் அதிகாரிகளான கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் செயலுக்கு பொதுமக்கள் பாராட்டு. இந்திய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் பாராளுமன்ற தேர்தலானது அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடைபெற இருப்பதை அடுத்து தமிழக தேர்தல் ஆணையம் அதற்கான பணிகளை தற்பொழுது மும்முரமாக செய்து வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் ஆணையரான கோட்டாட்சியர் சிவகுமார் தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டிய அவசியம் குறித்து பல கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கடந்த இரண்டு தினங்களாக நடத்தி வருகின்றார். அதன்படி இன்று காலை அறந்தாங்கி அடுத்த நாகுடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் போன்றோரிடம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய அவசியம் குறித்த தலைப்பில் டிராக்டர் பேரணி ஒன்றான ஏற்பாடுகளை செய்திருந்தார். அறந்தாங்கி வட்டாட்சியர் திருநாவுக்கரசு மற்றும் ஏனைய வருவாய் அலுவலர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த பேரணியில் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட டிராக்டர் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். தேர்தல் அதிகாரிகளான அறந்தாங்கி கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னிலையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணி நாகுடியில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் பயணித்து அறந்தாங்கி நகரம் வரை செல்லும் என்று போகும் வழியில் பொதுமக்களிடம் வாக்காளர்களிடமும் நூறு சதவீதம் வாக்களிப்பதற்கான விழிப்புணர்வு குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் பிரச்சாரம் செய்தும் சென்றனர். மேலும் தங்கள் சீரிய முயற்சியால் தொகுதி முழுவதும் வாக்காளர்கள் அனைவரும் நூறு சதவீத வாக்களிக்கும் விதமாக அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியதாக தெரிவித்தார்.
பதிந்து உறுதியேற்போம், வாக்களிப்போம், ஜனநாயகத்தை காத்திருப்போம். நமது வாக்கு நமது உரிமை. மக்களாட்சியை நிலைநிறுத்த வாக்களிப்போம். வாக்கின் வலிமை தேசத்தின் வலிமை. தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம். அருமை பெரியோர்களே, வருகிற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்பதை வலியுறுத்தி இங்கே டிராக்டர் பேரணி விழிப்புணர்வு பேரணியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. சுதந்திரமாக நமது வாக்கை செலுத்தி நமது ஜனநாயக கடமையை ஆற்றுவோம். வாக்காளர் என்பது நமது உரிமை, மக்களாட்சிக்கு அதுவே வலிமை. உண்மையான ஜனநாயகத்திற்கு.